Jesus rewards ministry. தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. என் தேவனாகிய கர்த்தாவே, எங்கள் சாபத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றுபவரே தகப்பனே, இந்த எண்ணூற்றி பத்தொன்பதாம் நாளின் வெகுமதியாக பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயா புத்தகத்தை பற்றி தெரிந்து கொள்ள செய்ய போவதற்காக கர்த்தாவே உமக்கு அநேக கோடி ஸ்தோத்திரங்களும் நன்றிகளும். சங்கீதத்திலிருந்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்கள். சகல ஜனங்களும் உமக்கு முன்பாக கெம்பீர சத்தமுடன் ஆர்ப்பரிக்க செய்தவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேசத்தை எங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்தவரே கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதிமொழிக்காக கர்த்தருக்கு நன்றிகள். கோபக்காரன் வழக்கை கொழுவுகிறான் எனவும் மூர்க்கன் பெரும் பாதகன் என்றும் உரைத்தீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. மனுஷனுடைய அகந்தை அவனை தாழ்த்தும் என்றீரே கர்த்தாவே உமக்கு நன்றி. பரிசுத்த வேதாகமத்தின் பழைய ஏற்பாட்டில் ஏசாயாவின் புத்தகம் பதினேழாம் அதிகாரத்தில் அக்காலத்தில் இருந்த சீரியாவின் தலைநகரமான தமஸ்குவை பற்றியதான தீர்க்க தரிசனம். தமஸ்குவின் பாரம். இதோ, தமஸ்குவானது நகரமாயிராமல் தள்ளப்பட்டு பாழான மண்மேடாகும். ஆரோவேரின் பட்டணங்கள் பாழாய் விடப்பட்டு மந்தைகளின் வெளியாயிருக்கும். மிரட்டுவாரில்லாமல் அவைகள் அங்கே படுத்துக்கொள்ளும். அரண் எப்ராயிமையும் ராஜாங்கம் தமஸ்குவையும் விட்டே ஒழியும். இஸ்ரவேல் புத்திரருடைய மகிமைக்கு நேரிட்டது போல சீரியாவில் மீதியாய் இருப்பவர்களுக்கும் நேரிடும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அக்காலத்திலே யாக்கோபின் மகிமை குறைந்து போகும், அவனுடைய கொழுத்த தேகம் மெலிந்து போகும். ஒருவன் ஓங்கின பயிரை அரிந்து தன் கையினால் கதிர்களை அறுத்து ரெப்பாயிம் பள்ளத்தாக்கிலே கதிர்களை சேர்க்கிறது போலிருக்கும். ஆனாலும் ஒலிவ மரத்தை உலுக்கும் போது நுனி கொம்பிலே இரண்டு மூன்று காய்களும் காய்க்கிற அதன் கிளைகளிலே நாலைந்து காய்களும் மீதியாய் இருப்பது போல அதிலே பின்பறிப்புக்கு கொஞ்சம் மீதியாய் இருக்கும் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அக்காலத்திலே மனுஷன் தன் கைகளின் கிரியைகளாகிய பீடங்களை நோக்காமலும் தன் விரல்கள் உண்டு பண்ணின தோப்பு விக்கிரகங்களை சிலைகளையும் நோக்காமலும் தன்னை உண்டாக்கினவரையே நோக்குவான். அவன் கண்கள் இஸ்ரவேலின் பரிசுத்தரையே நோக்கி கொண்டிருக்கும். அக்காலத்திலே அவர்களுடைய அரணான பட்டணங்கள் இஸ்ரவேல் புத்திரருக்கு மீதியாய் வைக்கப்பட்ட தழையைப் போலவும் நுனிக்கம்பை போலவுமாகி பாழாய் கிடக்கும். உன் பெலனாகிய கன்மலையை நீ நினையாமல் உன் இரட்சிப்பாகிய தேவனை மறந்தாய். ஆதலால் நீ நேர்த்தியான நாற்றுகளை நட்டாலும் அந்நிய தேசத்து கன்றுகளை வைத்தாலும் பகற்காலத்திலே உன் நாற்றை வளரவும் விடியற்காலத்திலே உன் விதையை முளைக்கவும் பண்ணினாலும் பலனை சேர்க்கும் நாளிலே துக்கமும் கடும் வேதனையுமே உங்களுக்கு அறுப்பாயிருக்கும்.
ஐயோ, கடல்கள் கொந்தளிக்கிறது போல கொந்தளிக்கிற அநேக ஜனங்களின் திரளும் பலத்த தண்ணீர்கள் இறைகிறது போல இறைகிற ஜனக்கூட்டங்களின் அமளியும் உண்டாயிருக்கிறது. ஜனக்கூட்டங்கள் திரளான தண்ணீர்கள் இறைகிறது போல இறைந்தாலும் அவர்களை அவர் அதட்டுவார். அவர்கள் ஓ தூரமாய் ஓடிப்போவார்கள். மலைகளிலே காற்றினால் பறக்கடிக்கிற பதரை போலவும் சுழல் காற்றிலே அகப்பட்ட துரும்பை போலவும் துரத்தப்படுவார்கள். இதோ சாயங்காலத்திலே கலக்கம் உண்டாகும், விடியற்காலத்துக்கு முன் அவர்கள் ஒளிந்து போவார்கள். இதுவே நம்மை கொள்ளையாடுகிறவர்களின் பங்கும் நம்மை சூறையாடுகிறவர்களின் வீதமும். இவ்வாறு கூறப்படும் தீர்க்க தரிசனங்கள் உண்மையா இல்லையா என்பது குறிப்பிடப்படும் காலத்தில் நன்கு தெரியும். இப்பகுதி தமஸ்குவை பற்றிய தீர்க்க தரிசனமும் அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களை பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அசிரியர் அவர்களை போரில் வென்றபோது நிறைவேறியது. இது இரண்டு ராஜாக்கள் பதினாறு ஒன்பதில் காணலாம். வடதிசை நாடாகிய இஸ்ரவேல் நாடு அசிரியரால் அதன் மக்கள் வெளிநாடுகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதனை இரண்டு ராஜாக்கள் பதினேழு ஒன்று முதல் நாற்பத்தி ஒன்னிலும் காணலாம். இப்பகுதியின் கடைசி வசனங்களில் அசிரியரால் வரும் நிகழ்ச்சிகளை குறிப்பிடாமல் பிற்காலத்தில் அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் நடைபெறப்போவதை பற்றியும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனென்றால் ஒரு இன மக்கள் அல்ல, அநேக மக்கள் திரள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கர்த்தர் அவர்களை அதட்டுவார், திரளான சேனைகள் அழிக்கப்படும் என்பது தற்காலத்தையோ அதிக மக்கள் உள்ள நம் காலத்தை பற்றியோ தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. சாயங்காலத்தில் போர் தொடங்கி ஆனால் இரவு முழுவதும் வெளிச்சம் இருக்கும் என்று சகரியா பதினாலு ஆறிலிருந்து ஏழு வரை குறிப்பிடப்பட்டுள்ளது. மிகவும் தெளிவு. சிக்கல்களில் மாட்டிக்கொள்ளும் போதும் வேறு வழி இல்லை என்ற நிலை வரும்போதும் மனிதன் தேவனை தேடுகிறான். தேவனை மறந்து அவரை விட்டு தூரமாக செல்கிறவர்கள் மனம் திரும்பாவிட்டால் பாடுகளை சந்திக்க நேரிடும் என்று இப்பகுதி அறிவுறுத்தப்படுகிறது. எனவே நாம் துன்ப நேரங்களில் மட்டுமின்றி இன்பமான நேரங்களிலும் எல்லா நிலைகளிலும் கர்த்தரை தேடி அவரை நேசித்து அவரது ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்பவர்களாவோம். பிதாவாகிய தேவனின் அன்பும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவும் பரிசுத்தாவியின் நட்புறவும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இனியும் தொடர்வோம். நன்றி.